ஏய்னு கூப்பிட்ட இந்திய சமூகத்துக்குள் பாய் என்பது கௌரவமானதாகவும் சுயமரியாதை உள்ள சொல்லாகவும் இருக்கிறது. காலை இப்பவும் சொல்றேன், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் காலையில மாறி சாயந்தரம் வந்துட்டாருன்னா ஏய்ங்கிறது வந்து பாயின்னு மாறிடுவாருங்கிற ஏய்க்கும் பாய்க்கும் ஒப்பிட்டீங்கன்னா பாய் என்பது எவ்வளவு சுயமரியாதை மிக்கது, இந்த சமூகத்துல எவ்வளவு மரியாதைக்குரியதுங்கிறது நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல, இப்ப ஜின்னு சொல்றாங்கல்ல, அந்த
அது ஜி என்பது ஒரு மரியாதைக்குரிய சொல் தான். ஆனா அது வந்து ஒரு இந்தி திணிப்பின் குறியீடாக, ஒரு சங்கி அடையாளத்தின் குறியீடாக இருக்குது. ஜின்னு சொல்லக்கூடாத நாம தான் ராஜாஜின்னு சொல்றோம். ராஜாஜி தான் முதல் முதல்ல இந்தியை திணிக்கிறார் தமிழ்நாட்டுல. அவர் தான் இந்தி குறியீடான ராஜாஜி. அவர் பேர் ராஜகோபால். ராஜகோபால்ல ராஜா அப்படிங்கிறத கட் பண்ணி ஜின்னு போட்டு ஆச்சாரியா இருந்து நான் நீங்க பிரியமா ஜாதி பேரை சொல்றீங்க, நான் கட் பண்ணிட்டு சொல்றேன்.
ராஜகோபாலாச்சாரியார்.
அவங்க வச்ச குழந்தைக்கு பேர் வைக்கும் போது ராஜகோபால் ஆச்சாரியார்னு வச்சிருப்பாங்களா? குழந்தையில வைக்கும் போது என்ன வச்சிருப்பாங்க? ராஜகோபால் தானே வச்சிருப்பாங்க. அவர் பேர் ராஜகோபால். அவர் வந்து ஐயங்கார் வைணவ சமூகத்தை சேர்ந்தவர்னா ராஜகோபால்னா பெருமாள் பேர் ராஜகோபால்னு வச்சாங்க. அவர் பெருந்து வளர்ந்ததுக்கு பிற்பாடு நார்த் இந்தியாவில் செல்வாக்கு பெற்ற தலைவராக வந்ததுனால அவங்க ஜி போட்டு கூப்பிடுறதுனால ராஜகோபால் ஜிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு காந்திக்கு, இவங்களுக்கு எல்லாம் மூச்சு வாங்குதுப்பா, கொஞ்சம் கட் பண்ணிட்டு ராஜா ஜின்னு போட்டுக்கிறேன், ஜி போட்டாங்கல்ல. அவர் இங்கே ராஜாஜின்னு தான் பழகுனாரு. அது வேறு, அது அடையாளம்.
இல்ல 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 அதான் இப்ப நேருஜி, காந்திஜி, சோனியாஜி வரைக்கும் சொல்றாங்க.
இது ஒண்ணு. ராஜாஜி அது சோனியாஜி வரைக்கும் நார்த் இந்தியாவில் மரியாதைக்குரியதுங்க. தமிழ்நாட்டில் அது மரியாதைக்கு ஜிங்கிறது மரியாதைக்குரிய சொல்லல, அது இந்தி திணிப்பின் குறியீடாக இருக்குது. அதனால நம்ம சொல்றோம் ஜின்னு போடுறது இங்க சங்கிகள் இருந்து ஏன் வலிந்து பேசுறாங்கன்னா அது இந்திய அடையாளத்தின் மரியாதைக்குரிய அவர்கள்னு சொல்றதும் இங்க தமிழ் வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ற ஒரு சொல்லாக ஜின்னு வைக்கிறாங்க. மரியாதைக்குரிய தமிழ் சொல்ல எடுத்துட்டு அந்த இடத்துல ஜின்னு போடுற சொல்லா இருக்குதுங்கிறதுனால அதை நம்ம ஆல்டர்னேட்டிவ் வேண்டாம், தமிழனுக்கு அடையாளம் தமிழ்ல சொல்லணும்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப சில தோழர் தோழர்னு சொல்லுவாங்க.
தோழர், நீங்க தோழர்னு சொல்ற சொல்ல கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் கொள்ளவங்க, பெரியாரிய அம்பேத்கரி அரசியல் கண்ணோட்டம் சொல்லவங்கிட்ட தான் நீங்க தோழர்ங்கிறத சொல்ல முடியுங்கிறது தெரிஞ்சுங்க. நீங்க இதே வர்க்க மனோபாவத்தோடு தோழருங்கிற சொல்ல நீ ஒரு பெரிய முதலாளிகிட்டயோ பெரிய அரசியல் தலைவர்கிட்டயோ போய் தோழர்னு கூப்பிட்டா கடுப்பாயிருவாங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்க சொல்லி பாருங்களேன், எத்தனை பேர் பேட்டி எடுக்கிறீங்க, பெரிய பிரபலமானவங்களா? அது மாதிரிதான் இது. தோழருங்கிற சொல் எப்படி தோழமையின் அடையாளமா இருக்கிறதோ அது மாதிரிதான் பாய்ங்கிற சொல்லு. தோழருங்கிற சொல்ல எல்லாரையும் சொல்ல முடியாது. நீங்க தோழருங்கிற சொல்ல நம்ம சிந்தனை உள்ளவங்களை சொல்லலாம், எளிய மக்களை குறிப்பிடுற உழைப்பாளிகளை குறிப்பிடுற சொல்லு தோழருங்கிற சொல்லு. உழைப்பாளிகளுக்காக எளிய மக்களுக்காக அரசியல் கண்ணோட்டம் உள்ளவங்க அதற்காக பேசுற கொண்டு வந்த சொல்லு. தமிழ்ல தோழருங்கிற சொல்ல முதல்ல கொண்டு வந்து பயன்படுத்தின ஒரு பெரியார் தான் பயன்படுத்தினாரு. அந்த தோழருங்கிற சொல்ல நீங்க வர்க்க நிலையில் உயர்ந்த எல்லாரையும் சொன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க. தோழர் என்பது மரியாதைக்குரியவான்னு சொல்லு கிடையாது. என்னையும் தோழர்னு சொல்றீங்க, நான் என்ன கம்யூனிஸ்ட் கட்சியா வச்சிருக்கேன், ரோட்ல என்ன கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்றான்னு கேட்பாங்க, நான் கறிக்கடையை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. அது மாதிரி நீங்க தோழருங்கிற சொல்ல ஒரு பெரிய அரசியல் பிரமுகரா இருக்க தலைவருக்கோ அல்லது பெரிய நகைக்கடை அதிபருக்கோ பெரிய தொழிலதிபர்கிட்ட போய் அப்புறம் சொல்லுங்க தோழர்னா இந்த மரியாதைக்குரியவெல்லாம் என்ன பேசாதீங்க. தோழர்னா நான் என்ன கொடி பிடிச்சி தலையறேன்னா கம்பெனியை மூடுறேன்னா என்னைய வந்து தோழருங்கிறீங்க. இந்த வார்த்தை கட் கட், இந்த வார்த்தை அங்கேயும் நடக்கும்.